அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான அட்டகாசமான மைல்டான எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய சூப்பரான அத்தர் ஃப்ளேவரு இந்த வீடியோலயே சொல்றேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. ரொம்பவும் சூப்பரா இருக்கிற இந்த லண்டன் மிஸ்ட் உறவுகளே வேற லெவல்ல இருக்கும், வேற லெவல். உண்மையை சொல்றேங்க, இது வந்து லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும், ஜென்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லா உறவுகளுக்கும் இந்த சென்ட் பார்த்ததுமே பிடிக்கும். லண்டன் மிஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லண்டன் மிஸ்ட் வெறும் பன்னெண்டு எம்எல் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பன்னெண்டு எம்எல் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். இந்த லண்டன் மிஸ்ட் அத்தர் யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணுங்க. ஸ்மெல்லு வேற லெவல்ல இருக்கும் உறவுகளே, மைல்டா தான் இருக்கும், மைல்டா தான் இருக்கும். இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். இது நீங்க வாங்கி உங்களுக்கு அது பிடிக்கலன்னா திருப்பி கொடுத்துருங்க, காசை ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இதை வாங்கி உங்களுக்கு பிடிக்கலைன்னா திருப்பி கொடுத்துருங்க உறவுகளே, நீங்க கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இந்தியா முழுக்க இந்த அத்தரை இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். இங்க பாருங்க, இவ்வளவு அத்தர் இருக்கு. இந்த லண்டன் மிஸ்ட் இப்ப ரீசெண்டா இறக்கி இருக்கிறோம், ரீசெண்டா லான்ச் பண்ணியிருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. ரொம்பவும் சூப்பரான மைல்டான அத்தர் இது. லேடிஸ்க்கும் சூப்பரா பிடிக்கும், ஜென்ஸுக்கும் சூப்பரா பிடிக்கும். காலையில வியர் பண்ணீங்கன்னா எட்டு மணி நேரம் இந்த ஸ்மெல் நிக்குங்க, லாங் லாஸ்டிங்கா நிக்குங்க. அதுக்கு நான் கேரண்டி தரேன். எட்டு மணி நேரம் இந்த ஸ்மெல்லு நிற்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த அத்தரு ரொம்பவும் சூப்பரா இருக்கும், ரொம்பவும் மைல்டா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க. பன்னெண்டு எம்எல் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான், பன்னெண்டு எம்எல் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். யாருக்கெல்லாம் இந்த லண்டன் மிஸ்ட் அத்தர் வேணுமோ உடனே புக் பண்ணுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு லோக்கல்ல இருந்தீங்கன்னா நேரடியா வாங்க. ஏகப்பட்ட அத்தர் ஃபிளேவர் வச்சிருக்கோம், பிடிச்ச அத்தரை வாங்கிட்டு போங்க. வெளியூரா இருந்தா இந்த லண்டன் மிஸ்ட் யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு இன்னும் வேற வேற ஃபிளேவர்லாம் வேணும்னு கேளுங்க. நாங்கள் இருக்கிற எல்லா ஃபிளேவரோட நேம்ஸ் அனுப்புறோம். எது பிடிக்குதோ தாராளமா எடுத்துக்கோங்க. ஆனா எல்லாமே தலைவலி இல்லாத அத்தர் தான் நம்மகிட்ட இருக்கும். நம்ம வந்து கண்ட அத்தர்லாம் வச்சுக்க மாட்டோம். எந்த அத்தர் நான் போட்டு போய் நாலு பேர் என்கிட்ட கேட்குறாங்களோ அந்த அத்தரை மட்டும்தான் நான் சேல்ஸுக்கு வச்சிருக்க உறவுகளே. இது எல்லாமே நான் யூஸ் பண்ணி நிறைய உறவுகள் எனக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த அத்தர் மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த லண்டன் மிஸ்ட் இன்னைக்கு ஏகப்பட்ட உறவுகள் எனக்கு சொன்னது, என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்க, என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்கன்னு போற பக்கம் பூரா கேட்டாங்க. அட இந்த பர்ஃப்யூம் அவ்வளோ சூப்பரா இருக்கா, எல்லா மக்களுக்கும் பிடிக்குதா, உடனே இது நம்ம உறவுகளுக்கு சொல்லணும்னு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. லண்டன் மிஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.